Cinema நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். Welcome to empty Thirai. இந்த ஷோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லேட்டஸ்டான cinema update என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடிகர் அஜித் நடிச்சு வர பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகியிருந்த படம் தான் vidaamuyarchi. இதனால அஜித் ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் இந்த படம் தள்ளி போனதாக அறிவிச்சதுனால அஜித் ரசிகர்களுக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய பட்ஜெட் படம் தள்ளி போனதுனால இந்த பொங்கல் ரேஸ்ல சின்ன பட்ஜெட் படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்காக தயாரா இருக்கு. இது என்னென்ன படங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. அது முதல்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அருண் விஜய் நடிச்சு வர இருக்கிற படம் தான் வணங்கான். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி நடிச்சு வர இருக்கிற படம் தான் காதலிக்க நேரமில்லை. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராம் சரண் நடிச்சு வர இருக்கிற படம் தான் கேம்சேஞ்சர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிபிராஜ் நடிச்சு வர இருக்கிற படம் தான் டென் ஹவர்ஸ். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயகாந்தோடைய மகன் சண்முக பாண்டி நடிச்சு வர இருக்கிற படம் தான் ஆஹ் படைத்தலைவன். இது மட்டும் இல்லாம மிர்ச்சி சிவா நடிச்சு வர இருக்கிற படம் தான் சுமோ. இந்த படங்கள்லாம் தவிர்த்து ஆஹ் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில படங்கள் வர இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ்காரன், ஆஹ் தருணம், டூ கே லவ் ஸ்டோரி, இந்த மாதிரி படங்கள் எல்லாம் பொங்கலுக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்குது. ஆஹ் அடுத்த அப்டேட்ல என்ன மாதிரியான அப்டேட் வருது அப்படின்னு சொல்லி அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.